சார், சிலர் வந்து தனக்கு எது வேணும் அப்படிங்கிற வேண்டுதலை வைத்து AngaPradhakshanam செய்கிறாங்க. சிலர் அந்த மாதிரி வேண்டிக்கிட்டது நடந்துட்டதுனால AngaPradhakshanam செய்கிறதா சிலர் சொல்கிறாங்க. ஆனால் பொதுவான கருத்துக்கள் எடுத்து வைக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மனதில் நினைத்ததை மண்ணில் உருண்டால் நடந்துவிடும் என்பது மூட நம்பிக்கையா அல்லது கடவுள் நம்பிக்கையா அப்படிங்கிற கேள்வி எழுது. இந்த AngaPradhakshanam பற்றி உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
AngaPradhakshanam அப்படின்றது வந்து மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது, சயின்ஸ், பியூர் சயின்ஸ். பட் அந்த சயின்ஸை வந்து நம்ம மக்கள் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. பியூர் சயின்ஸ், அது மூட நம்பிக்கை கிடையாது. ஆனால் அதை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. என்ன விஷயம்னா, பொதுவாகவே கோயில்களில் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. எதுக்காக கோயிலுக்கு போகிறோம்? கோயிலுக்கு எதுக்காக போகிறோம்னு தெரியாது. ஏதோ கடவுள் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. எனக்கு நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்குது, அதனால் கோயிலுக்கு போகிறேன், சாமி கும்பிட்றேன். சரி, கோயிலுக்கு போனால் அவங்க பிரச்சனை சால்வ் ஆகிடுதா? ஆகுது, ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் ஆகுது, எப்படி வேணாலும் இருக்குது. பட் இருந்தாலும் கோயிலுக்கு போகிற கூட்டம் கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்குது. பட் இன்றைக்கி 100க்கு 99 பேர் கோயிலுக்கு போகிறவங்கள எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த மக்கள் சமுதாயம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து லட்சத்தில் ஒருத்தர் தான். மிச்சம் 99,999 பேர் ஏதோ ஒரு டிமாண்டுக்காக தேவைக்காக போகிறவங்க தான். எனக்கு இது நடக்கணும், எனக்கு அது நடக்கணும், எனக்கு அது நடக்கக்கூடாது, இது நடக்கக்கூடாது, இல்லை இது நடக்கணும், அது நடக்கணும், ஏதோ ஒன்று நடக்கணும், ஏதோ ஒன்று நடக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்துக்காக தான் ஒரு வேண்டுதலோட டிமாண்டோட தான் போகிறாங்க. அந்த கோயிலில் வந்து ஏன் அந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா, ஒரு டிவைன் சக்தி, தெய்வீக சக்தி அங்கே இருக்குது. அந்த தெய்வீக சக்தியை கும்பாபிஷேகங்கள் மூலமாக 12 வருடங்களுக்கு ஒரு முறை செய்கின்ற கும்பாபிஷேகங்கள் மூலமாக பிரபஞ்சத்திலிருந்து அப்படியே ஈர்த்து அந்த உள்ள கர்ப்ப கிரகத்தில் இருக்க வைக்கிறாங்க. தினம் தினமும் செய்கின்ற பூஜை புனஸ்காரங்கள், அபிஷேகங்கள், ஆராதனைகள் மூலமாக அந்த சக்தியை அங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த சக்தி கிட்ட நம்ம போகும்பொழுது நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் அங்கே இருக்கிறது பாசிட்டிவ். அந்த எனர்ஜி நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கொடுக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கறதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போகிறது. அங்கே இருக்கிற எனர்ஜியை வாங்கணும். அந்த எனர்ஜியை நம்ம வாங்கணுன்றதுக்காகத்தான் அந்த இடத்துல போனால் நெகட்டிவான விஷயங்கள் பேசக்கூடாது, பொதுவான விஷயங்களை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு கோயிலில் சாதாரணமாக எல்லா விஷயமும் பேசிட்டு போகிறாங்க. It's a holy place, அங்கே தேவையில்லாத விஷயங்கள் பேசக்கூடாது. பட் சினிமா சீரியல் கதைகள் முதற்கொண்டு அங்கே டிஸ்கஸ் நடக்குது. அறியாமை.
கோயில்களில் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, கரெக்ட். ஏன்னா அங்கே வந்து நம்ம தேவையில்லாத லௌகிக விஷயங்களை அங்கே பேசிகிட்டு இருக்கோம். பட் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் உள்ளே இருக்கிற புரோகிதர்கள், உள்ளே இருக்கிற பூஜை செய்கிற தகுதியுடைய ஊழியர்கள், அவங்க கையில் மொபைல் ஃபோன் வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் தெய்வ சாநித்தியம்ன்றது அந்த கோயிலில் எங்கே இருக்கும்? எங்கே இருக்கும்? நம்மக்கிட்ட இல்லாத ஒரு சக்தி அங்கே இருக்குது. அந்த சக்தியை வாங்குறதுக்காக நம்ம போகிறோம். அந்த சரௌண்டிங் கோயில் சரௌண்டிங்கில் வந்து குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் அந்த எனர்ஜி அங்கே இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் சொன்னாங்க, கோயில் அப்படின்னா கோயில் பக்கத்தில் வீடு கட்டக்கூடாது, கோயிலேருந்து இவ்வளோ தூரம் தள்ளி வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆகம விதிமுறைகள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு கோயிலும் வீடும் நல்லா ஒன்றா இருக்கிற மாதிரி தான் நிறைய கோயில்கள் இருக்குது. அப்போ அங்கே உள்ள தெய்வ சாநித்தியம் எப்படி இருக்கும்? இருக்காது. இன்றைக்கும் அந்த ஆகம முறைப்படி கட்டப்பட்ட கோயில்களில் தான் அந்த தெய்வ சாநித்தியம் என்ற தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். மற்ற முறைகளில் சாதாரணமாக இருக்கிற கோயில் சாதாரண பவர் தான் இருக்கும். அந்த கோயிலில் இருக்கிற எனர்ஜியை நம்ம இழுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அங்கே சுற்றி வரோம். கோயிலை சுற்றி வர்ற காரணம் வந்து அதுதான். திருவண்ணாமலை கிரிவலம் வராங்க அப்படின்னு சொன்னால் திருவண்ணாமலை கோயிலுடைய சக்தி அந்த ஏரியாவில் இருக்கிறனால அந்த கிரிவலம் வரும் பொழுது அந்த சக்தியை நம்ம கால் பாதங்கள் வழியாக நம்ம உடம்புக்குள்ள பாயும். அதுக்காகத்தான் கிரிவலம் போகிறோம். கோயிலை சுற்றி வருகின்ற பொழுது அந்த எனர்ஜி நமக்குள்ள, நம்ம பூமியிலிருந்து அந்த எனர்ஜி நம்ம கால்கள் வழியாக நம்ம உடம்பு ஃபுல்லாக வாங்கிக்கிறோம். நம்ம வாங்கிறதுக்கு தான் போகிறோம். கோயில்கிட்டே இருந்து நம்ம வாங்கிறதுக்கு தான் போகிறோம் வழி நாம ஒன்று கொடுக்கறதுக்காக போகிறோம். அந்த எனர்ஜி அங்கே வந்து நடந்து போவாங்க. இப்போ கோயிலில் பார்த்தீங்கன்னா, கோயிலில் ஒரு ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். சில பேர் அமைதியாக அடிப்பிரதட்சணம்னு சொல்லுவாங்க. அடிப்பிரதட்சணம் சொல்லுவாங்க. அடி அடியாக மெதுவாக நடந்து போவாங்க. அது ஏன் அப்படின்னா அந்த மெதுவாக போகும்பொழுது அந்த கிராசிங் டைம், வாக்கிங் டைம் இருக்கு இல்லையா, அது வந்து அதிகமாகும் இல்லையா. இப்போ வேக வேகமாக போனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு சுற்று சுற்று வர்றதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகுது அப்படின்னு சொன்னால், அதே மெதுவாக அடிப்பிரதட்சணம் போனீங்கன்னா 4 நிமிஷம் 5 நிமிஷம் ஆகுது. அப்போ you are receiving or you are getting more energy from that place இல்லையா. You are grasping more energy, more holistic energy from that place. அதுக்காகத்தான் வந்து அந்த மெதுவாக நடந்து போகிறது சொல்கிறது. அது தெரியாதவங்க வேக வேகமாக ஓட்டப்பந்தயம் போகிற மாதிரி தான் போவாங்க. வேக வேகம் வேக வேகம் வேகம் ஓட்டப்பந்தயம் அப்படிலாம் போகக்கூடாது. நாம் அங்கே இருக்கிற எனர்ஜியை, அந்த டிவைன் எனர்ஜி வாங்குறதுக்காக தான் போகிறோம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மெதுவாக போகணும். அங்கே போகும்போது சீரியலை பற்றியோ சினிமாவை பற்றியோ அரசியலை பற்றியோ பேசிட்டு போகக்கூடாது. கான்சன்ட்ரேஷன் வந்து அந்த டிவைனிட்டியோடு இருக்கணும். அந்த இறை சக்தியோட கடவுளோட கவனத்தை வச்சு சுற்றிட்டு போகணும். அப்போ அந்த எனர்ஜி வரும். இந்த எனர்ஜி நிறைய அதிகமாக வாங்கிக்கணுன்றதுக்காகத்தான் AngaPradhakshanam பண்ணாங்க. AngaPradhakshanam ஏன் அப்படின்னா பாடி ஃபுல்லாக அந்த ஏரியாவில் படும். மெதுவாக வருவாங்க, அப்படியே அந்த கோயில் அப்படியே சுற்றிக்கிட்டு வருவாங்க, அப்படியே சுற்றிக்கிட்டு வருவாங்க. அப்படியே சுத்த சுத்த வரும்பொழுது நீங்கள் கால் பாதத்தின் வழியாக எவ்வளோ எனர்ஜி வரும், அப்போ எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வரும்? ரெண்டு கால் பாதங்கள் வரும்போது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வரும்? ஏரியா வந்து கம்மி, அப்சார்பிங் ஏரியா வந்து கம்மி. அப்போ அதையே முழுமையாக நம்ம படுத்துக்கிட்டு உள்ளே படுத்துட்டு நம்ம 6 அடி உடம்பும் அப்படியே கீழே தரையில் படும். அப்போது கோயில் முடிச்சு சுற்றிட்டு வரும்பொழுது அந்த எனர்ஜியை நம்ம வாங்கிக்கிறோம். அந்த எனர்ஜியை நம்ம வாங்கிக்கிறோம். அந்த எனர்ஜி வாங்குறதுக்காக தான் AngaPradhakshanam கொண்டு வந்தாங்க. It is a scientific way. அது அறிவியல் ரீதியான முறை தான். பட் அது ஆன்மீகமாக சொல்லிட்டதுனால அது சில பேர் மூடநம்பிக்கையாக நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, அது முழுமையான சரியான முறை தான். பட் நீங்கள் போய் அந்த சுற்றி வர்ற கோயில் அந்த தெய்வ சாந்தியம் இருக்கான்னு பார்த்துக்கணும். அந்த கோயில் முழுமையான நல்ல தெய்வ சாநித்தியம் உள்ள அந்த இறை சக்தியினுடைய சக்தி அங்கே இருக்கிற அந்த ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிற சக்தி வந்து நல்ல டிவைன் ஹோலிஸ்டிக் பவராக இருந்தால் அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கும். இந்த கால் வழியாக வாங்குவது போதாது, இது பத்தாது, நமக்கு நிறைய எனர்ஜி அங்கே வேணும் அப்படின்னு சொல்லும்போது தான் அப்போ அந்த சுற்றி வர முறையை வச்சாங்க. அது வந்து மூடநம்பிக்கை கிடையாது. அப்போ ஒரு கால் பாதங்கள் வழியாக நீங்கள் எனர்ஜி வாங்கிக்கிறீங்களா, அது மாதிரி பல மடங்கு நம்ம உடம்பு அப்படியே சுற்றிக்கிட்டு வரும்பொழுது அந்த எனர்ஜி கிடைக்கும். அது மூடநம்பிக்கை கிடையாது, சரியான முறை. அதே மாதிரி கடவுளை வணங்குன்ற முறை கூட கர்ப்ப கிரகத்துக்கிட்ட போகிறோம், கர்ப்பகிரகத்தை வணங்குறோம். ஆண்கள் வணங்கும் பொழுது கர்ப்ப கிரகம் லெஃப்ட் சைடில் இருக்கும். இறைவனை வணங்கும் பொழுது நீங்கள் கர்ப்ப கிரகத்தை ஃபேஸ் பண்ண மாதிரி எப்படி கும்பிடணும்னு நிறைய பேருக்கு தெரியல, கடவுளை எப்படி கும்பிடணும்னு தெரியல, அதை யாரும் சொல்லியும் கொடுக்கல. நீங்கள் கர்ப்ப கிரகத்தை கிட்ட போய் கடவுள் நேருக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக நேராக நின்றுட்டு வாங்கக்கூடாது, சைடில் தான் நிற்கணும். நீங்கள் நிற்கும் பொழுது கடவுளை வணங்கும் பொழுது கர்ப்ப கிரகம் உங்களுக்கு லெஃப்ட் சைட்லேயே இருக்கணும். ஆண்களுக்கு. பெண்களுக்கு வந்து ஆப்போசிட் இருக்கணும். அவருக்கு ரைட் சைடு வந்து கர்ப்பகிரகத்தை நோக்கிற மாதிரி இருக்கும். நம்முடைய உடம்புல இடபாகம் வலது பாகம் சொல்றோம் இல்லையா, அப்போது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே சைடு. இன்னைக்கு நிறைய கோயில்களை பார்த்தோம்னா மாறி நேரில் கும்பிடுறாங்க, அந்த பக்கம் லேடிஸ் கும்பிடுற சைடில் ஜென்ஸ் இருக்காங்க, ஜென்ஸ் கும்பிடுற சைடில் லேடிஸ் இருக்காங்க, மாறி மாறி எப்படி கும்பிடணும்னு யாருக்கும் தெரியல. எப்படி கும்பிட்டா நிறைய பலன் கோயிலிருந்து நம்ம அப்சர்வ் பண்ண முடியும்னு தெரியல. எப்படி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கர்ப்ப கிரகத்து நமக்கு லெஃப்ட் சைடு இருக்கும், இந்த ஆஃப் வந்து லெஃப்ட் சைடு இருக்கும். லேடிஸ் வந்து குவைட் ஆப்போசிட், அவங்களுக்கு ரைட் சைடு ஆஃப் வந்து கர்ப்பகிரகத்தை. இப்படி இருந்து நீங்கள் கும்பிட்டீங்கன்னா இறைவனை சைடில் பார்த்து இப்படி சைடில் பார்த்து கும்பிட்டீங்கன்னா அந்த கர்ப்பகிரகத்தில் இருக்கிற அந்த மூல விக்கிரகத்தினுடைய சக்தி வந்து உங்க உடம்புல அப்படியே அப்சர்வ் ஆகும். அதான் முறை.
கிறிஸ்டலை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, கிறிஸ்டலை கொண்டு போயிட்டு நீங்கள் பாக்கெட்லேயோ இல்லை உங்கள் கையிலையோ வச்சுக்கிட்டு இந்த கர்ப்ப கிரகத்தில் இருக்கின்ற சக்தியை எனக்கு ஈர்த்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிறிஸ்டல் கிட்ட ஒரு கமாண்ட் கொடுத்துட்டு கிறிஸ்டலோட நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக கும்பிடுகின்றதை விட இப்போ சொன்ன மாதிரி முறையாக அபிஷேகம் ஆராதனை பண்ணி கோயிலை வணங்குறதை விட 10 மடங்கு டிவைன் பவரை வந்து நீங்கள் கிறிஸ்டல் வந்து இறை சக்தி தான் இழுத்து உங்களுக்கு கொடுக்கும். சாதாரணமாக கோயிலுக்கு போய் கும்பிடுவதால் உங்களுக்கு என்ன அந்த தெய்வீக சக்தி உங்களுக்கு கிடைக்குதோ அதே மாதிரி குறைஞ்சபட்சம் 10லிருந்து 20 மடங்கு நீங்கள் கிறிஸ்டலுக்கு கமாண்டு கொடுத்து கோயிலுக்கு கொண்டு போகணும். கிறிஸ்டலோட நீங்கள் கடவுளை கும்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த கோயிலில் மூல விக்கிரகத்தில இருந்து வெளிவருகின்ற அந்த ஆன்மீக தெய்வீக சக்தி பல மடங்காகவும் கிறிஸ்டல் மூலம் வந்து கிறிஸ்டல் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் கோயிலுக்கு போகிறதுக்கு கூட கிறிஸ்டல் தேவைப்படுது, கிறிஸ்டல் யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கிறிஸ்டலை பயன்படுத்தி கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பலன் ஒன்றும் அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயத்துலையும் கிறிஸ்டலை பயன்படுத்திங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.